சிவபூஜையில் மிக முக்கியமானது வில்வ இலை. வில்வம் சிவனின் அம்சமாக பார்க்கப்படுது. 3 இலைகளை கொண்ட வில்வ இலை சிவனின் திரிசூலத்தை குறிப்பதாக சொல்லப்படுது. இந்த 3 இலைகளையும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தின்னு சொல்லப்படுது. வில்வ இலை பற்றிய ஒரு புராண கதையை பார்ப்போமா? ஒரு நாள் கைலாயத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் வில்வ மரத்துக்கு அடியில் அமர்ந்து பேசிக்கொண்டு இருந்தாங்க. அந்த சமயம் வில்வ மரத்திற்கு மேலே அமர்ந்திருந்த ஒரு குரங்கு தன் கைகளை வைத்துக்கொண்டு அமைதியாக இல்லாமல் அந்த வில்வ இலையை பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தது. கீழே இருந்த எம்பெருமானையும் சக்தி தேவியும் அந்த குரங்கு விடியும் வரை கவனிக்கவே இல்லை. குரங்கு சேட்டென்று சொல்வார்கள் அல்லவா, அதுதான் இது. விடிந்த பின்புதான் மரத்தில் இருந்த குரங்கு கீழே அமர்ந்திருந்த சிவபெருமானையும் பார்வதி தேவியும் பார்த்தது. மரத்தில் இருந்து கீழே இறங்கி வந்து தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டது. ஆனால் அந்த குரங்கிற்கு தெரியவில்லை அன்று சிவராத்திரி என்று. ஆனால் சிவபெருமானோ அந்த குரங்கை பார்த்து, நீ தெரிஞ்சோ தெரியாமையோ சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் வில்வ இலையால் என்னை அர்ச்சனை செய்து என் மனதை குளிர வைத்து உள்ளாய். இதற்கான பலனை நீ அனுபவித்தே ஆகணும் என்று ஒரு வரத்தை சிவபெருமான் அந்த குரங்குக்கு அளித்தார். வரத்தை பெற்ற குரங்கு மோட்சத்தை அடைந்தது. சிவராத்திரி அன்று வில்வ இலையால் எம்பெருமானை அர்ச்சனை செய்த காரணத்தினால் அந்த குரங்கு அடுத்த பிறவில் முசுகுந்தா சக்கரவர்த்தியாக பிறப்பெடுத்தது. குரங்கு ரூபத்தில் இருந்த ஒரு விலங்கு தெரியாமல் செய்த வில்வ இலை அர்ச்சனைக்காக பூலோகத்தில் சக்கரவர்த்திக்கு எல்லாம் சக்கரவர்த்தியாக முசுகுந்தா சக்கரவர்த்தி பிறவியை எடுத்திருக்கின்றது. இந்த முசுகுந்தா சக்கரவர்த்தி குரங்கு முகமும் மனித உடலும் கொண்டு சோழ சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர் என்று புராணத்தில் கூறப்படுகிறது.
முத்தளமாய் விரியும் இலை, மூன்று குணம் உடைய இலை, மூவிழியில் மலரும் இலை, மூவாயுள் வார்க்கும் இலை, முப்பிறவி வினை நீக்கும் ஓர் வில்வதள இலையை முக்கண்ணன் மலரடிக்கே செய்கின்றேன் சிவார்ப்பணம்.